நம்ம மூர்த்தியை காணோம் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே வருத்தம் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் கயலுக்கு மட்டும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா இந்த குடும்பத்துக்காக அவங்க எந்த அளவுக்கு உழைச்சி ஓடா தெரிஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியும். அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம காமாட்சிக்கு பெத்த பாசம், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனத்துக்கு கட்டின புருஷன் பாசம், அணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பா அதாவது ம அப்பா பாசம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துட்டு இருக்கு. ஆனால் கயல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் இருந்துட்டு நம்ம மூர்த்தியை கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நிறுத்துறாங்க. எல்லாருமே மூர்த்தியை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம கயலோட கையை பிடிச்சிக்கிட்டு, அதாவது நம்ம கையில் இருந்துட்டு குடுகுன்னு ஓடி வந்து, மூர்த்தி எங்கே போன நீ, இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீ இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கையில் இருந்துட்டு மூர்த்தியோட கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக கதறி எழுதிட்டுருக்காங்க. மற்றவங்களும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டுருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் அதாவது சோனியா அகர்வால் மேடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்க்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். இவ்வளோ நாள் இருந்தது வேறு, ஆனால் இன்றைக்கி இருந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு. எனக்கு பிளட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கையில் இருந்துட்டு நம்ம சோனியா அகர்வாலை கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சுறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைனா என் அண்ணன் இன்னைக்கு நான் உயிரோடையே பார்த்துருக்க முடியாது மேடம், எங்கள் குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுள் மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சோனியா அகர்வால் மேடத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. என்னங்க இது கடவுள் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என்னை வெளியாளாக பார்க்குறீங்க, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சோனியா அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே ஒருத்தராக ஆகுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் மூர்த்தியை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கயலும் எழிலும் வந்துட்டு இங்கேருந்து பெங்களூர் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல செக் பண்ணி பார்த்தாங்க. ஏன் நம்ம மூர்த்தி இருக்கக்கூடிய அதே பில்டிங்க்கு பக்கத்துலேயே போனாங்க. ரூமுக்கு, அதாவது அந்த பில்டிங்க்குள்ள இல்லை, நம்ம மூர்த்தி இருந்த அந்த ரூமுக்கு வெளியே வரைக்குமே வந்து போனாங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் எதுவுமே கேட்காம இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மூர்த்தியை அப்போவே காப்பாற்றிருப்பாங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. எப்படியோ ஒரு வழியாக எந்த ஒரு ஆபத்துமே இல்லாமல் மூர்த்தியோட உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இப்போ மூர்த்தியை காப்பாற்றி இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் அணுவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி வந்து பயங்கரமாக பதறாங்க. எதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு நேரத்தில் தான் அணு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லாமல் ரொம்ப வந்து அதாவது ரொம்ப உடஞ்சி போயிட்டா, அவளோட உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடுச்சு, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அவள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மூர்த்தி போயிட்டு அனு நான் அப்பா வந்திருக்கேம்மா, எந்திரிமா எந்திரிமா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அனு எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து மனசுக்குள்ளே இருந்த வேதனை அதுதான், தன்னோட அப்பா எங்கே போனார் என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுவும் கண் முழிச்சிடறாங்க. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கயல், எழில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி, தனம், இன்னும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்கக்கிட்ட வந்து மன்னி அதாவது நன்றி வந்து சொல்கிறாங்க. அதாவது நம்ம சோனியா அகர்வால் மேடத்துக்கிட்ட. ஏன்னா அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு இங்கே தான் நம்ம அமிச்சோம், கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டையை தான் போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி இருக்கிறத கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்குலாம் கொண்டு போய் காப்பாற்றிட்டாங்க. இப்போது நம்ம கயல், எழில் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் நம்ம மூர்த்தியோட கையில் ஒப்படைச்சிடறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த ஹோட்டலை பெருசாக வந்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலை நம்ம கயல், எழில் இவங்க எல்லாருமே சூப்பராகவே வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் மூர்த்தியே இல்லைனாலுமே கூட அந்த ஹோட்டல் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஓடுச்சு. அதே மாதிரி இப்போ மூர்த்தி வந்திருக்காரு அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம சோனியா அகர்வால் வந்து மூர்த்தி கிட்ட சொல்கிறாங்க, மூர்த்தி என்னை மன்னிச்சிரு மூர்த்தி, என்னால் தான் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அன்னைக்கு மட்டும், அதாவது அன்றைக்கி என் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விதவிதமாக சாப்பாடு, சமையல் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து செஞ்சு போட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது, ரொம்ப அதிர்ச்சியை தருது. அதாவது நானாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியை கொண்டு போய் ஒர்க்கர் கிட்ட வந்து கொடுக்க சொன்னேன். ஆனால் அங்கே எப்படி நீங்கள் மாட்டினீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்தது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் உள்ளே மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிச்சேன். அதுக்கப்புறம் அதாவது கொஞ்சம் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன் அப்படின்ற மாதிரி தெரியாது. கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ரூமில் இருந்துட்டேன். இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை சா என்னால் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது அப்படின்ற மாதிரி மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி அவரோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது எல்லாருக்கே கண் கலங்க ஆரம்பிச்சிடுது. அதுவும் இப்போது நம்ம கயல், எழில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்த விஷயத்த இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி சொல்கிறாங்க. கயல், எழில் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பில்டிங் கீழே வந்ததை நான் பார்த்தேன், நான் உங்களை கூப்பிட்டேன், உங்களுக்கு காது கேட்கல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. எங்களை மன்னிச்சிரு மூர்த்தி, நீ அந்த பில்டிங்லேயே இருந்த, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட வந்து பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வேறு ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். என்னை மன்னிச்சிரு மூர்த்தி, எனக்கு கண்டிப்பாக தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை கயல், எனக்கு நல்லா தெரியுது, அதாவது நான் இருந்த ஹைட்டுக்கு மேலேருந்து கூப்பிட்டா யாருக்குமே காது கேட்காதுன்னு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தேடி வந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கீங்க. மாப்பிள்ளைக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா எங்கேயோ ஒரு மூலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் எங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை காப்பாற்றுறதுக்காக வந்தீங்க இல்லையா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தனம் இருந்துட்டு நம்ம மூர்த்திக்கிட்ட இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்லாம் போகாதீங்க. கயல் உங்களோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கா. அதாவது எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக பக்காவாக வந்து வச்சுருக்கா. அந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலாளியாக உட்காரணும், அதை நாங்கள் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மூர்த்தியாக இருந்தாலும் சரி, நம்ம இவர் இருக்கார் இல்லையா, அதாவது எழிலும், அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஒரு ஹோட்டல் ஓனராக வந்து ஆக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது நாங்கள் வந்து வேலைக்காரங்களாகவே இருந்துட்டு போகிறோம், எங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தேவை கிடையாது. கயலும் எழிலும் எங்களுக்காக இவ்வளோ பண்ணும்போது நாங்கள் இதை கூட பண்ண மாட்டோமா? கயல் நீ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையே ஓனராக உட்கார வை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கையில் இருந்துட்டு இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு அதிபதி, அதாவது நீங்கள் தான் ஓனர், ஓனரோட பொண்டாட்டி, ஓனரோட பொண்ணு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம தனமும் வந்துட்டு கயல் என்னை மன்னிச்சிரு கயல், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கவே கூடாது, முதல்லயே இந்த விஷயத்தை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு எப்பயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூர்த்தியை கண்டுபிடிச்சிருப்பீங்க, அதாவது உங்கள் அண்ணனை கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் தான் முட்டாள்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட கொண்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா மூ என் அண்ணனை கா அதாவது உன் அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ சோனியா அகர்வாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த குடும்பம் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி பணம் வச்சுருக்கவங்க பணம் இல்லாதவங்க யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் இருந்துட்டு இந்த அதாவது மூர்த்தியோட ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல் ஏற்கனவே நல்லா போயிட்டுருக்கு. இப்போது இவங்க ஏற்பாடு பண்ண மாதிரி அனுமேஸ் அப்படின்றது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளைண்ட்ஸ், அதாவது இவங்களோட கிளைண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த ஹோட்டலை பற்றி சொல்கிறது, இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்திக்காக வாங்கி தர்றது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் இந்த ஹெல்ப் பண்ணுறது. ஏன்னா பணம் கொடுத்து உதவி பண்ணணும்னு நினச்சாங்க, முடியல. ஆனால் இந்த ஒரு ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த குடும்பத்துக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி நம்ம எழிலுக்கு இந்த ட்ராவல்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய உதவி செஞ்சதே நீங்கள் பெரிய விஷயம், இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மேடத்தையும் அனுப்பிச்சிட்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அடிக்கடி நீங்கள் இங்கே வந்துட்டு போகணும் மேடம், நான் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரியாணி உங்களுக்கு இப்போ என்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு வந்து கொடுப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியோட வந்து சொல்லிட்டு இருக்காரு. நம்ம சோனியா அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. ஏன்னா மூர்த்தியை காப்பாற்றி அவங்க குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிட்டோம், இப்போ நமக்கு இருந்த கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.